ரொம்ப நல்லா இருக்குல்ல? யாரோ நல்ல கவிஞன் போல இருக்கு.
அந்த காலத்துலதான் உண்மையான கவிகள் இருந்தாங்க. இந்த காலத்துல இருக்கிற கவிகளுக்கு சொந்தமானது ஒரு பைஜாமாவும் ஒரு ஜுப்பாவும் தான். அவங்களுக்கு ஏது கற்பனை, எல்லாம் வெறும் காப்பி.
பத்மா, சத்தம் போட்டு பேசிட்டியா? அவர் காதுல விழுந்திருந்தா?
அவருக்கு ஒண்ணு காது கேட்காது, சும்மா இரு.
ஏமா, நான் யாருன்னு தெரியறதுக்கு முன்னமே என் கவிதையை காப்பின்னு சொல்றீங்களே, நான் எந்த கவிஞங்கிட்ட இருந்து கவிதையை திருடினேன்னு சொல்ல முடியுமா?
ஓ வந்து அதோ அதோ
இது பாரதியாரின் கவிதை. நான் பாடின பாட்டு இந்த புஸ்தகத்துல இல்லை.
உங்க பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது சார். சாப்பிட வரீங்களா?
பரவாயில்லம்மா, ரொம்ப நன்றி.
சார் சார், எங்க செவிக்கு விருந்தளித்த உங்களுக்கு ஏதாவது தர வேண்டாமா? பெரிய மனசு பண்ணி ஏத்துக்கோங்க சார். நமக்கே போறாது.
சும்மா இரு பத்மா. இந்தாங்க.
அம்மா அம்மா, பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுமா.
உனக்கு என்னையா கேடு, பிச்சை எடுக்க வந்துட்டேன். எங்கேயாவது போய் வேலை செய்யக்கூடாது?
இங்க வாப்பா,
நாம சாப்பிடலாம்.
இந்தாப்பா, உன் பசியாவது தீரும்.
நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
பத்மா, பாத்தியா, தனக்கு கொடுத்த சாப்பாட்டை கூட அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போறாரு. இவரா கவிதையை திருடி இருக்க போறாரு?
பத்மா, என்ன இருந்தாலும் உனக்கு இவ்வளவு துடுக்தனம் கூடாது. நீ மதுரையில இருந்து வந்தவ, உனக்கு இந்த ஊரை பத்தி ஒண்ணுமே தெரியாது. அவரு இந்த ஊர்ல நல்லா வாழ்ந்து தான தர்மம் செஞ்சு நொடிச்சு போனவருடைய மகனாக்கும்.
அம்மா தாய்மார்களே, ஏதோ தெரியாத்தனமா சொல்லிட்டேன், கோச்சுக்காதீங்க.
42, 43, 44, 44, 42, 46, 48, 49, 50, என்னமா, 51, 52, 53, 54.
பத்மா, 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 உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா? இந்த ஊருக்கு வந்து 3 மாசம் ஆகுது. உங்க அண்ணாவுக்கு ஒரு வேலையும் கிடைக்கல. இந்த கவலை எல்லாம் இல்லாம நீ பாட்டுக்கு விளையாடிக்கிட்டே இருக்கிறிய. கல்யாணமாக போற வயசாச்சு.
போமா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் கன்னியாவே இருக்க போறேன்.
நல்ல நாளும் அதுவுமா ஏமா இப்படி அவசகர மாதிரி பேசுற?
நல்லதா வீண் போகலம்மா, எனக்கு வேலை கிடைச்சிருக்கு.
எங்க
என்ன வேலை சுந்தரம்?
மெட்ராஸ் ஹார்பர்ல வேலை, சம்பளம் 150 ரூபா.
150 ரூபாய்.
இன்னைக்கு ராத்திரி ரயிலுக்கு நான் பட்டணம் போறேன்.
பட்டணத்துல டேரா போட்டு பட்டு முழுக்குவோம். பத்மா சும்மா இருமா. அண்ணா, பட்டணத்துல கப்பல் பார்க்கலாம், சமுத்திரத்துல குளிக்கலாம், மகாபலிபுரத்துக்கு போகலாம்.
அது மட்டும் இல்ல பத்மா, நீ பெரிய சங்கீத பள்ளிக்கூடத்துல சேர்ந்து சங்கீதமும் படிக்கலாம்.
பாத்தியா,
சங்கீதம் ஒண்ணும் வேண்டாம், அவளுக்கு இங்கிதம் தெரிஞ்சா போதும்.
ஏம்மா அவள் இப்படி கோவிச்சுக்கிற? காட்டு ரோஜா மாதிரி பத்மா எப்போதும் இப்படியே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா அதுவே போதும்.
அப்படி சொல்லுண்ணா.
எப்படியோப்பா, நீங்க ரெண்டு பேரும் அந்த பெரியவரின் சாபத்துக்கு ஆளாகாம நல்லா இருந்தா போதும்.
அம்மா, அடிக்கடி அந்த பெரியவர் சாபம் சாபம் சொல்லி நீ வேதனைப்படுறீ, அது என்னம்மா?
உங்க அப்பா வள்ளல் கிருஷ்ணன் என்ற நல்லவர் வாழ்வை கெடுத்தார். கிருஷ்ணன் உதவியா செல்வந்தராகி அவரையே ஏமாற்றி ஏழையாக்கினார் உங்க அப்பா. நாம் செல்வாக்காக மதுரையில் வாழ்ந்த போது ஒரு நாள் வள்ளல் கிருஷ்ணன் தன் ஒரே மகன் ராஜாவை அழைத்துக் கொண்டு உன் தந்தையின் உதவி தேடி வந்தார்.
கிருஷ்ணனா, நீ ஏன் இங்க வந்த?
என்னை ஏன் வந்தாய் என்றா கேட்கிறாய்? என் பணத்தால் பங்களாவாசி ஆகிவிட்ட உன்னை பார்த்து பொறாமைப்பட வரவில்லை. என்னை ஏமாற்றி நடுத்தருவிலே நிற்க விட்டாயே, அதற்காக உன்னை பழி வாங்கவும் வரவில்லை. ஜம்பு, உன்னிடம் ஒரு உதவி தேடி வந்திருக்கிறேன். அதுவும் எனக்காக இல்லையப்பா. இது என் மகன், என் ஒரே மகன். அவன் வாழ வேண்டும், வளர வேண்டும். அதற்காக. ஜம்பு,
என்ன செய்ய சொல்ற? எல்லாம் அவன் தளபதி இப்படித்தான் நடக்கும் போ.
ஜம்பு, உன் தலைவிதியை என் கருணை மாற்றவில்லையா? அதற்குள்ளாகவா நீ மறந்து விட்டாய்?
அதிக பசங்க போறியா? நாயை ஏவட்டுமா?
நன்றி உள்ள பிராணி நாயே, அதை நீ ஏவுவானே. சட்டம் போயா.
நீ போவிய.
ஜம்பு, ஜம்பு, விதி என்ற புத்தகத்தில் பல பக்கங்கள் இருக்கின்றன. அதில் இன்பம் என்ற பக்கத்தை தான் நீ இதுவரை படித்துக் கொண்டு வருகிறாய். ஆனால் துன்பமும் தோல்வியும் உன்னை ஒரு நாளும் விடப்போவதில்லை ஜம்பு. உன்னை ஒரு நாளும் விடப்போவதில்லை. வயிறிருந்து சொல்லுகிறேன், உன் ஊழ்வினை உன்னையும் உன் குடும்பத்தாரையும் சூடாமல் விடப்போவதில்லை ஜம்பு. ஆம், தெய்வம் நின்று கொள்ளும், தெய்வம் நின்று கொள்ளும் ஜம்பு, தெய்வம் நின்று கொள்ளும்.
அவர் வயரெறிஞ்சு சாபமிட்டது வீண் போகவில்லை. சில வருஷங்களில் வியாபாரம் முடித்து உங்க அப்பா பெரிய கடனாளியானார். வியாதியும் உடன் வந்தது. தந்தை செய்த பாவம் பிள்ளைகளின் தலையிலே என்பார்கள். அதே போல் நான் செய்த பாவம் என் குழந்தைகளின் வாழ்வை கெடுத்துவிடக் கூடாது. அதனால் கிருஷ்ணன் மகனை எப்படியாவது கண்டுபிடித்து அவருக்கு நல்லது செய் பார்வதியே, நல்லது செய் என்று சொல்லி உங்க அப்பா இருந்தார்.
என்னம்மா நீ பழைய கதையெல்லாம் சொல்லி என் மனசையே கெடுத்துட்டிய. இன்னைக்கு பெண்கள் விழாவில நான் எப்படிதான் பாட போறேனோ.
பத்மா, அப்படிலாம் சொல்லி அம்மா மனசை புண்படுத்தாது. அம்மா, நீ கவலைப்படாத. நான் வேலையை சேர்ந்த பிறகு எப்படியாவது வள்ளல் கிருஷ்ணன் மகனை கண்டுபிடிச்சு அப்பாவோட கடைசி ஆசையை நிறைவேற்றி வைக்கிறேன்.
அவன் எங்க இருக்கானோ, எப்படி இருக்கானோ?
வள்ளல் கிருஷ்ணன் உபயம்.
அப்பா, இந்த அநாத நிலையத்தை நீங்க ஸ்தாபிக்கும் போது ஒரு நாள் உங்க மகனே இங்க வந்து அடைக்கலம் புக நேரும்னு நீங்க நினைச்சிருப்பீங்களா?
வருத்தப்படாதீங்க அண்ணாச்சி, காலம் என்ன எப்பவும் இப்படியேவா போகும்? உங்களுக்கும் ஒரு நல்ல காலம் வரத்தான் போகுது. மார்கழி போனா தை பிறந்துதானே ஆகணும். உங்க அப்பா கிருஷ்ணன் செஞ்ச தர்மம் ஒரு நாளும் வீணாகாதுங்க.
ராஜா வாங்க வாங்க சார், உட்காருங்க. தர்மலிங்கத்தை பாத்துட்டீங்களா?
அவனை தேடித்தான் வந்தேன். அவன் காலேஜில இருந்து இன்னும் வரலையா? ஆமாப்பா, நீதான் BA pass பண்ணிட்டியே, மேற்கொண்டு என்ன செய்ய போற?
அதாங்க என்ன புரியல.
என்னப்பா புரியலையா? உங்க அப்பா கிருஷ்ணனுக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய பணக்கார நண்பர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் வேலை ஏதாவது கொடுங்கன்னு தேடிக்க கூடாதுப்பா.
அது சரி, பணக்கார நண்பர்கள் இருக்காங்க, உதவின்னா தானே ஒதுங்குறாங்க. எல்லாம் குளத்துல தண்ணி இருக்கிற வரலும் தாங்க மீன் இருக்கும்.
வாஸ்தவம் தான். சென்னையில எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருவர் இருக்கார். அவர் பெரிய புஸ்தக வியாபாரி. நீதான் இந்த கவிதை இதெல்லாம் எழுதுவிய, அவருக்கு ஒரு லெட்டர் தரேன். இதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடு, உனக்கு கண்டிப்பா நல்ல வேலை இருக்கும். இந்தாப்பா, இந்த லெட்டரை கொண்டு போய் அவர்கிட்ட கொடு, அவர் வேண்டியதை செய்வார்.
ரொம்ப நன்றியா, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லை, நான் வர்றேன்ப்பா.
வெற்றி வெற்றி.
ஆமாப்பா, என் வாழ்வு பிரச்சனையே முடிந்து விட்டது.
அண்ணாச்சி அவசரப்படேன். உலக சமாதான பிரச்சனையும் வாழ்வு பிரச்சனையும் எப்பவும் முடிகிற மாதிரி இருக்கும், ஆனா முடிவடையாது.
என்னப்பா வளர்ற?
வளரல அண்ணாச்சி, உண்மையை சொல்றேன். இப்ப என்ன ஆயிடுச்சு? ஐயா கடிதம் கொடுத்திருக்காரு. இந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு பட்டணம் போகணும், பட்டணம் போக ரயில் ஏறணும், ரயில் ஏற நமக்கு பணம் வேணும். நம்ம ரெண்டு பேர்கிட்டையும் கையிருப்ப கூட்டி பார்த்தா 5 பைசே.
பணத்திற்கு என்ன செய்யறது?
கடிதம் கொடுத்தவட்டியே போய் வாங்கிட்டு வந்துடுமா?
வேண்டாம்ப்பா, ஏதோ பெரிய மனசு பண்ணி லெட்டர் கொடுத்திருக்கிறாரு. நான் இந்த அனாதை விடுதி தர்மகர்த்தா கிட்டே கேட்டு பார்க்கிறேன்.
அவர் எங்க இங்க இருக்காரு? அவர் ஏதோ பெண்கள் விழாவுக்கு தலைமை வைக்க எல்லாம் போயிட்டாரு.
பரவாயில்ல, அங்க போய் பார்க்கலாமா?
Good morning sir. Good morning. Good morning.
Good morning. Good morning sir. என்ன என்ன எனக்கு பட்டணத்துல ஒரு வேலை கிடைக்கும் போல இருக்கு.
ஓஹோ, சரி, பேஷா போயிட்டு வாயேன். யாரு வேண்டான்னா? இது மாதிரி கிட்டும் பட்னம் சேருன்னு தானே பெரியவாள்லாம் சொல்லிருக்கா.
அது கொஞ்சம் பணம் தேவை.
ஓஹோ, விஷயம் வெள்ளையப்பல் அடிக்கிறதா?
Good morning sir.
Good morning. Good morning. Good morning. இந்த லேடிஸ் ஃபங்க்ஷன்னாலே என்ன விட மாட்டேங்கிறான். என்ன பண்றது? சாட்சாத் மன்மதன் நம்ம தலையில அப்படி எழுதி விட்டான்.
சுவாமி, சாட்சாத் மன்மதன் எழுதல, சாட்சாத் சனீஸ்வரன் எழுதி விட்டான்னு சொல்லு.
அபிஷ்டு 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 போ. சார் என்ன
அந்த பண விஷயம்?
இந்த மாதிரி சும்மா நச்சரிக்காத, அவெல்லாம் காத்துட்டு இருக்கா. விழா முடிஞ்சதும் வந்து பார்ப்போம். யோஜனை பண்ணுவோம், யோஜனை பண்ணுவோம்.
அண்ணாச்சி, இது சுத்த கிரீன், பச்சை பச்சை. இப்போ ஒண்ணும் நடக்காது, விழா முடிஞ்ச உடனே பேசிக்கலாம். வாங்க அண்ணாச்சி, விழாவை போய் தான் பார்க்கலாமே என்னன்னு. வாங்க.
மலையில் பிறவா சிறு தென்றல் மாந்தர் மனதில் வீசும் பசும் தென்றல் முகிலில் மறையா முழு நிலவு துகிலில் மறையும் முழு நிலவு. எது? பெண்களில்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்? பெண்களில்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்? பெண்களில்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்? பெருமைகள் எல்லாம் பெண்ணாலே, இதை அறியணும் ஆண்கள் முன்னாலே. பெருமைகள் எல்லாம் பெண்ணாலே, இதை அறியணும் ஆண்கள் முன்னாலே, இதை அறியணும் ஆண்கள் முன்னாலே. பெண்களில்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்? உழுவார் விதை விதைப்பார், உச்சி வெயில் தனில் நிற்பார். ஊர் ஊராய் சுமை சுமந்து ஓடி விலை கூறிடுவார். எழுவார் உதிக்கு முன்னே இருட்டிய பின் வந்திடுவார். இப்பாடுபட்டுலகில் இருப்பத காரணம் என்ன? வண்டி இழுத்து பிழைப்பவனும் வாழ நினைப்பது, வாழ நினைப்பது பெண்ணாலே. வண்டி இழுத்து பிழைப்பவனும் வாழ நினைப்பது பெண்ணாலே. வானமளந்த ஞானிகளும் தன்னை மறந்தது பெண்ணாலே, தன்னை மறந்தது பெண்ணாலே. ஆணும் பெண்ணும் நிகராமா, அவளும் உமியும் சரியாமா. இலைகள் எத்தனை இருந்தாலும் ஒரு மலரின் அழகுக்கு ஈடாமா, ஒரு மலரின் அழகுக்கு ஈடாமா. பெண்களில்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்?
பூத்து குலுங்கி நிற்கும் பொற்கொடியே ஆனாலும் காற்றில் வீழ்காமல் காப்பாற்றும் துணையாரோ. கொம்பில்லாமல் கொடி படர்ந்தால் குப்பை மேட்டில் மிதிப்படுமே. அன்பெனும் பெண் கொடி படருதற்கே ஆணே துணையாய் வேணுமம்மா, ஆணே துணையாய் வேணுமம்மா. ஆண்கள் இல்லாத உலகத்திலே பெண்களினாலே என்ன பயன்? ஆண்கள் இல்லாத உலகத்திலே பெண்களினாலே என்ன பயன்?
காசி நகர் வீதியிலே கடனுக்கு மனைதனை பேசி விலைக்கு விற்ற பெரிய மனிதன் யாரோ?
ஹரிச்சந்திரன்.
அடையாள மோதிரம் தான் ஆற்றில் விழுந்தவுடன் அழகு சகுந்தலையை யாரடி நீ என்றதாரோ?
துஷ்யந்தன்.
காரிருளில் கானகத்தில் காதலியை கைவிட்டு வேறூர் போய் சேர்ந்த வீரனும் யாரோ? வேறூர் போய் சேர்ந்த வீரனும் யாரோ?
நள சக்கரவர்த்தி.
பெண்ணை தவிக்க விடுவதிலே பேரு பெற்றவன் நான் பிள்ளை. பெண்ணை தவிக்க விடுவதிலே பேரு பெற்றவன் நான் பிள்ளை. பேரு பெற்றவன் நான் பிள்ளை. பெண்களில்லாத உலகத்திலே கண்களினாலே என்ன பயன்?
பெண்ணை நம்பி கெட்டவர்கள்
பேர் தெரிந்தால் சொல்லட்டும்.
காட்டுக்கு ராமன் போனதற்கு கைகேயிதானே காரணமா?
இரண்டாம் தாரம் கட்டிக்கிட்டா இதுவும் கேட்டிட மாட்டாளா?
மாதவியாலே கோவலனார் மதுரை செந்தியில் மாளலையா?
கண்ணகியாலே கோவலனார் கதையே காவியமாகலையா? கதையே காவியமாகலையா? பெண்களில்லாத உலகத்திலே ஆண்களினாலே என்ன பயன்?
ஆண்கள் இல்லாத உலகத்திலே பெண்களினாலே என்ன பயன்? இயேசு காந்தி மகான் புத்தரை போல் இதுவரை பெண்களில் ஈன்றதுண்டோ?
இயேசு காந்தி மகா புத்தரையும் ஈன்றது எங்கள் பெண் குலமே, ஈன்றது எங்கள் பெண் குலமே. இயேசு காந்தி புத்தரையும் ஈன்றது எங்கள் பெண் குலமே, ஈன்றது எங்கள் பெண் குலமே. பெருமைகள் எல்லாம் பெண்ணாலே, இதை அறியணும் ஆண்கள் முன்னாலே. பெருமைகள் எல்லாம் பெண்ணாலே, இதை அறியணும் ஆண்கள் முன்னாலே.
டேய் ராஜா, என்ன திமிரு உனக்கு? லேடிஸ் ஃபங்க்ஷன்ல வந்து அக்கா போர் பண்றீங்க, சுத்த போக்கடாத்தனம். உனக்கு எந்த விதமான பண உதவியும் செய்ய முடியாது, போ.
நண்பரே வணக்கம். ஒரு தோல்வியை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு நீங்கள் தான் இலக்கணம்.
வெற்றியை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இலக்கணம் நீங்கள் அல்ல பத்மாதேவி. தாய்மையின் பெருமையை பற்றி நீங்கள் பாடியதை நான் பாராட்டுகிறேன். ஆனால் ஒரு பெண் தனிமையில் தாய்மையை அடைய முடியாது என்று நான் மறுப்பு பாடியிருந்தால் கரகோஷம் என் பக்கம்தான் திரும்பி இருக்கும்.
பின்ன ஏன் பாடவில்லை?
பெண்களுக்கு அடக்கம் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு ஆண்களுக்கு கண்ணியமும் கட்டுப்பாடும் தேவை என்று நினைப்பவன் நான்.
அப்போ எனக்கு அடக்கமில்லை என்கிறீர்கள், அப்படித்தானே?
அத நாங்க சொல்லி தெரிய வேண்டாமே. இன்று இந்த விழாவுக்கு வந்த வராத உலக மக்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. அண்ணே, இன்னைக்கு ஊருக்கு போக வழி?
Ticket please, ticket. டிக்கெட்டுங்க sir.
Sir வந்து
ஏன் மிஸ்டர் பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி இருக்கிறீங்க, வித்தவுட்ல டிராவல் பண்றீங்க. பணம் தருங்க சார், பணம் தருங்க சார். இல்லாட்டி போனா அடுத்த ஸ்டேஷன்ல போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவேன்.
தம்பி, நீ வள்ளல் கிருஷ்ணன் மகன் ராஜா இல்ல? ஊருக்கெல்லாம் வாரி கொடுத்தவருடைய மகன். உனக்கு டிக்கெட் வாங்க பணம் இல்லையா? இரு தம்பி, நான் தரேன்.
வள்ளல் கிருஷ்ணனுடைய மகனா நீங்க, உங்களுக்கா எங்க குடும்பமே தேடிக்கிட்டு இருக்கு சார். அவருக்கான பணத்தை நான் கொடுத்துறேன், டிக்கெட் கொடுங்க.
ஐயா, முன்பின் தெரியாது எனக்கு நீங்கள் செய்யும் இந்த உதவிக்கு மிக்க நன்றி.
நன்றி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை, இது என் கடமை. ராஜா, ஒரு காலத்துல உங்க அப்பாவோட தர்மத்தினாலதான் எங்க குடும்பமே முன்னுக்கு வந்தது. அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இப்போ நீங்க
மெட்ராஸ்க்கு வேலை தேடி போறேன்.
வேலை தேடியா? அப்படின்னா உங்க அப்பா?
நான் சிறுவனாக இருந்த போது என்னை தான் கட்டின சத்திரத்திலேயே விட்டுவிட்டு கடன் தொல்லை தாங்காம ஊரை விட்டே போயிட்டார். அவர் எங்கே போனார், என்ன ஆனார்னு யாருக்குமே தெரியல.
நடந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் மெட்ராஸ்ல எங்கூடவே இருக்கலாம்.
பாத்தியா தம்பி, உங்க அப்பா செய்த தர்மம் உன்னை என்னைக்குமே காப்பாத்தும்.
அப்ப சுந்தரம், நான் ராமலிங்கத்தை பார்த்துட்டு சாயந்தரமா உன்னை ஹார்பர்ல வந்து பாக்குறேன்.
தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்தொன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்தே.
Good morning daddy.
என்ன மாலதா வா. சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்தே தனித்த நருந்தேன் பெய்து பசும்பாலும் தேங்கின் தனிப்பா.
என்னப்பா படிக்கிறீங்க? புது அல்வா செய்யற முறையா?
ராமலிங்க சுவாமிகளை அல்பாமா, உனக்கு எங்க இதெல்லாம் தெரிய போகுது? உனக்கும் மாமன் பிஸ்கோத்துக்கும் இங்கிலீஷ் பாட்டுனா தான் பிடிக்கும்.
பின்ன என்னப்பா, இப்ப எல்லாருக்குமே ராக் அண்ட் ரோல் தான் பிடிக்கும்.
சரி, அது எப்படியோ போகட்டும். ஏமா இந்த பிஸ்கோத்தை பத்தி ஒண்ணும் சமாச்சாரம் தெரியலையே.
போங்கப்பா, இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காதேன்னு விரட்டினாலும் விரட்டினீங்க. அன்னில இருந்து மாமா இந்த பக்கமே வரல. பாவம், சாப்பாட்டுக்கு என்ன செய்யறாரோ என்ன கஷ்டப்படுறாரோ.
அந்த பையன் எல்லா வகையிலும் நல்லவன் தான்மா. ஆனா எந்த காரியத்தையும் உருப்படியா செய்ய மாட்டேங்கிறானே. போற இடத்துல நமக்கு என்னவா கெட்ட பேர் வாங்கி வைக்கிறான். ஏமா பல் தேச்சியா?
என்னப்பா?
ராமலிங்கம் ராமலிங்கம்.
மாமா வீட்டை விட்டு போய் 5 நாள் ஆச்சு. கையில பணம் கூட எடுத்துட்டு போல.
அப்படியா? ஏமா நான் தான் கோபத்துல ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லிட்டா நீ யாவது அவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்பிச்சிருக்க கூடாது?
ஆமாப்பா, நான் கூட மறந்தே போயிட்டேன்.
ஆமா, மறந்து போயிட்டேன். அது சரி, இது என்னம்மா வெள்ளிக்கிழமை அதுவுமா பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இல்லாம என்ன கோலம் இது? நீ போய் முதல்ல பல் தேய்ச்சிட்டு குளி.
ஓ, திருடன்! திருடன்! என் வீட்டு பயல நான் இல்லைங்க திருடன். இந்த வீட்டுக்குள்ள இன்னொருத்தன் ஓடி வந்தா.
இந்த வீட்டுக்குள்ள வேற எவனும் ஓடி வரலையா? நீ வந்த?
இல்லைங்க, நான் இல்லைங்க.
என்ன இப்ப இங்க ஒரே கலாட்டா?
இந்த ஆளு நம்ம சின்னமா ரூமுக்குள்ள திருட போயிட்டாருங்க. இல்ல சார், நான் திருட வரல சார். நான் இந்த வீட்டு முதலாளியை பார்க்க வந்தேன். அதுக்குள்ள
பிஸ்கோத்து, நீ எப்படா வந்த? ஐயோ, அது மூஞ்சி முகர கட்டி பாத்தியா, கறியை புடிச்சிட்டு திருட்டு பையன் மாதிரி. கையப்படியா அவன் என் மச்சான், அவனை போய் திருடுட்டு ஒண்ணு உளறிட்டு இருக்க.
நான் ஒண்ணும் உளரலீங்க.
என்ன
அவர் உங்க மச்சானா இருந்தா வாச வழியா வராம ஏங்க செவரேறி குச்சி வரணும்?
ஏண்டா,
நான் செவரேறி குதிச்சு தான் வந்தேன். அண்ணா தான் என்ன திருடன் நினைச்சிட்டாரு இவரு.
என்ன மாமா இது?
ஐயோ, உன் கோமாளி மாமா முகத்தை பாத்தியாமா? ஏண்டா ஒழுங்கா வீட்டுக்குள்ள வந்துருக்க கூடாது.
வீட்டு வாசல்ல காலை வச்சாதான் சொல்லி வெளியே தள்ளிவிட்டு நான் சோத்துக்கு என்ன செய்வேன்? அண்ணா தான் ஜன்னல் வழியா ஏறி குதிச்சு இந்த மாதிரி தின்னுட்டு இருக்கேன்.
வாய மூடு தம்பி, இந்த பயனால நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சிரப்பா.
பரவாயில்லைங்க
ஆமாங்க, நான் கூட தவறா உங்களை திருடன்னு நினைச்சிட்டேன்.
என்ன அன்பு பச்சா
சார், நான் உங்களை தான் பார்க்க வந்தேன்.
அப்படியா? சரி சரி வா. வாப்பா, என்ன விஷயம்?
நான் திருச்சியில இருந்து வந்திருக்கிறேன்.
ஆஹா, எனக்கா?
உங்களுக்கு ஒரு கடிதம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆமாங்க.
திருச்சியில இருந்து யாரு? திரு ராமலிங்கம் அவர்களுக்கு இந்த கடிதம்.
என்ன சார் கடிதத்தை படிச்சோன்னா ஷாக் ஆயிட்டீங்க? ஏதாவது கரண்ட் பாஸ் ஆகுதா?
ஏப்பா, நீ வள்ளல் கிருஷ்ணன் மகனா?
ஆமாங்க.
உட்காருப்பா.
பரவாயில்லைங்க.
இல்ல இல்ல, நீ முதல்ல உட்கார்ந்து பேசு. அம்மா, இது யார் தெரியுமா? நாம இன்னைக்கு இவ்வளவு சௌக்கியமா இருக்கிறதுக்கு காரணமே இவங்க அப்பா தான்.
நம்ம மாதிரி பிளாட்பாரம் தானே நீங்க? உங்க அப்பா பிளாட்பாரம் தான்.
சும்மா இரு. தம்பி, உனக்கு என்ன உதவி தேவையோ என்கிட்ட கேளு, நான் செய்ய கடமைப்பட்டேன்.
நான் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன், இந்த கவிதைகள் பாட்டுகள் எல்லாம் நல்லா எழுதுவேன்.
அப்படியா?
ஆமாங்க.
காதல் பாட்டு எழுத தெரியுமா? மன்மதலீலையை வென்றாருண்டோ என் மேல்.
சும்மா பையன் இப்படிதான் ஏதாவது வேடிக்கையா சொல்லிட்டு இருப்பான், தப்பா நினைச்சுக்காத.
தொண்டை வர மாட்டேங்குது.
பரவாயில்லைங்க, எனக்கு இங்க ஏதாவது வேலை கிடைச்சா பார்க்கலாம்னு தான் வந்திருக்கிறேன்.
அதுக்கு என்ன, நீ எழுதியிருக்கிற கவிதைகளை கொண்டு வா, அது நல்லா இருந்ததுன்னா நானே பிரசுரம் பண்றேன்.
ரொம்ப நன்றிங்க. அப்ப நான் போய் நாளைக்கே எல்லாத்தையும் இங்க கொண்டு வரேன்.
சரி.
கொஞ்சம் இருங்க.
என்னம்மா?
பிரதர், இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது உனக்கு காதலுக்கு ஐடியா கீடியா வேணும்னு கேட்டா என்கிட்ட வந்து கேளு. அத்தானுக்கு என் பிரெயினை பத்தி நல்லா தெரியுமே. என்ன
இந்தாங்க.
நான் வரேனுங்க.
அந்த பார்வை பார்க்காத, அது ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போய் நிற்கும்.
444, 445, 446, 447, 448. அது அங்க இறக்கப்பா. இந்த மூட்டை இறப்பா. நெக்ஸ்ட்.
சுந்தரம், என்ன இருந்தாலும் நீ அதிர்ஷ்டசாலிப்பா. ரயில்ல இருந்து இறங்கின உடனே வேலையை ஒத்துக்கிட்டேன். சாயங்காலத்துக்குள்ள இருக்கிறதுக்கு வீடும் கிடைச்சிருச்சு.
எல்லாம் உன்னை பார்த்ததால வந்த அதிர்ஷ்டம் வச்சுக்கேன்.
அப்படி சொல்லாதப்பா. உன்னை பார்த்ததுனாலதான் எனக்கு அந்த ராமலிங்கத்தை ஆதரவு கிடைச்சிருக்குது நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நல்ல வேலை வந்தா எல்லாம் சேர்ந்து வரும். ஆமா
ராஜா, அம்மாவையும் தம்பியும் புறப்பட்டு வரும்படி தந்தி கொடுத்துட்டேன். அவங்க நாளை காலைல ரயில்ல வராங்க.
சரி.
ஆனா ஹார்பர் ஒரு புது கப்பல் வருது, எனக்கு டியூட்டி இருக்கே.
அதனால என்னப்பா, நான் போய் அவங்களை ஸ்டேஷன்ல இருந்து கூட்டிட்டு வரேன்.
ரைட்டப்பா. அவங்களுக்கு அடையாளம் தெரியாதுல?
இது என்னப்பா பெரிய விஷயம்? கண்ணுக்கு தெரியாத கற்பனை கட்டாத கருத்துக்களை எல்லாம் எடுத்து சொல்றவன் தானே கவிங்க. பாரு, நான் எப்படி அவங்களை அடையாளம் கண்டுபிடிச்சு நாளைக்கு கூட்டு வரேன்னு. என்னப்பா நீ?
இங்க போறேன் சொல்றேன், எங்க போறேன்? பணா குடு, பணா குடு. எங்க போற நீ? நானா சோர்த்திங்க போறேன். பணா குடு, 500 ரூபாய் குடு. பணம் கேட்கறது இதானா? ஏ மரியாதையா கேக்குறீங்க? கடன் பட்டு போல் இருக்கு. இப்போ யார கடன் வாங்கினாரு? நாடகம் போடணும் நிம்மல் நம்மள் கேளு 500 ரூபாய் கடன் வாங்கலையா? அந்த 500 ரூபாய் குடு. குடா. அதுவா? அது நீ என்னமோ டொனேஷன் கொடுத்தேன்னு நினைச்சேன். நாடகத்துக்காக கடன் வாங்கினவன் எவன் திருப்பி கொடுத்தான்? வாரையா? பணம் கொடுத்துட்டு போ. இங்க பாரு, நிக்குங்க. விடமாட்டேன், விடமாட்டேன். எங்க அத்தா, எங்க அத்தா வராரு. எங்க அத்தா அதான். பிஸ்கட் சோகா, இங்க போற, இங்க போறேன். போக முடியுமா? என்ன 500 ரூபாய் குடு. என்ன 500? நான் அதுல கொத்தா.
யாரையா நீ பெரிய குரங்கா இருக்கே, இறங்கையா கீழே.
500 ரூபாய் தந்தா தான் இந்த குரங்கு கீழே வரும்.
500 ரூபாயா தரேன், கீழே இறங்கி வா.
இங்க இங்க பையன் 500 ரூபாய் கொடுக்கணும். அந்த பையன்
இதுதானா? அதோ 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 மேலே.
ஓ காக்கி 500 ரூபாய். ए तुमको जान से मारेगा। वो जान में वाला किले இங்க போற, होता है ड्रामा करता है, हमको ड्रामा बताता है, हम तुमसे पैसा लेगा। इधर ठहरो, ठहरो। हाँ, इंगे पड़ा, इंगे पड़ा, हाँ पड़ाएंगे, पड़ाएंगे। कहाँ जाता है? इधर ठहरो, पड़ाएंगे, हाँ पड़ा गुरुड़ा।
ஐயோ செத்துருக்காரு போல் இருக்கே. ஏய்யா பணத்துக்காக கொண்டுட்டியா? ஐயோ போலீஸ் வந்துட்டா என்னடி செய்யறது?
ஐயோ போலீஸ் வேண்டாம், நம்ம பணம் வேண்டாம், நம்ம ஜெயில் வேண்டாம், பணம் வேண்டாம்.
நம்ம கூட ஓடிடலாமா?
ஓடிட்டா சாவரம் செத்துட்டா. விளையாடுறவங்க விளையாடுங்க.
அட நீ இன்னும் சாகலையா?
யார் சொல்றா நான் செத்துட்டேன்? இப்ப பேசுறது என்னுடைய ஆவி.
ஆவியாவது மண்ணா கட்டியாது. என்ன வளர்ற?
வளரல, பத்தான பார்த்து பிரிஞ்ச ஆவி உன்னை பார்த்த உடனே சேர்ந்துக்குச்சு. இனிமே நீ நான்
அப்போ இதுவும் தான்.
ஆஹா, ஒரு கணத்தில் அடித்தால் மறுகணத்தை காட்டு என்ற வாக்கியத்தில் நான் மிகவும் நம்பிக்கை உள்ளவன். எங்கே மத்துண்டு என்ன மறைக்கிற? இத்தனை பேர் இருக்காங்க, யாராவது கை வச்சாங்களா? நீ தானே கை வச்சுட்ட. அடிக்கிற கைதான் அணைக்கும், அணைக்கிற கைதான் அடிக்கும். முதல்ல இது பண்ணிட்ட, ரெண்டாவது.
என்ன அது தங்கம், இது நம்ம லதாவுடைய மாமாடி.
ஆமாடி. நீங்க வித்தியாசமா நினைச்சுக்காதீங்க, நான் சொந்த மாமாவே தான்.
அப்படியா? நான் இப்பவே லதாவுக்கு போன் பண்றேன்.
ஆமா தங்கமே, சங்கீத பாடசாலை அங்கமே, நீ ஒண்ணும் போன் செய்ய வேண்டாம், நானே போயிடுறேன். ஆனா நீ ஏக்கப்படுவ. எப்போ வருவாரோ அப்படி. நான் போறேன், நான் திரும்பி வருவேன்.
ஏண்டி?
இதுக்கு பேர் தான் காதல்.